எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு John Deere 5045Dங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த John Deere 5045D இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருபத்தி உங்களுக்கு 2017 மாடலுங்க. இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2018 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சு ஆயில் பிரேக்குங்க. வண்டியோட பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 540 540E economic PTO இரண்டுமே ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. ஹூக்குப்பட்டு டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டியோட டயர் பண்ண உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 90 பைசாலேருந்து 100 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. 14 சைஸ் டயருங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜினு கிரவுண்டு கியர்பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த 5045Dக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,75,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனும் புக்கு கண்டிஷனும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.